natrinai padal. குறிஞ்சி அன்னத் தூது பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவு மறுக்கப்பட்டு ஆற்றானாகிய தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: பாடப்பட்டவர். நிலம் தாழ் மருங்கின் தென் கடல் மேய்ந்த விலங்கு மென் தூவிச் செங் கால் அன்னம் பொன்படு நெடுங் கோட்டு இமயத்து உச்சி வான் அறமகளிர்க்கு மேவல் ஆகும். வளராப் பார்ப்பிற்கு அல்கு இரை ஒய்யும் அசைவு இல் நோன்பறை போலச் செலவர். வருந்தினை வாழி. என் உள்ளம் ஒரு நாள் காதலி உழையலாக குணக்குத் தோன்று வெள்ளியின் எமக்குமால் வருமே. என் உள்ளமே நீ வாழ்வாயாக! நிலத்தின் கண்ணே ஆழ்ந்த இடத்தினையுடைய தௌ¤ந்த கடலருகு சென்று இரைதேடி அருந்திய ஒன்றற்கொன்று விலகிய மெல்லிய இறகினையும் சிவந்த காலினையுமுடைய அன்னப்பறவைகள்; பொன்பொருந்திய நெடிய கொடுமுடிகளையுடைய இமயமலையின் உச்சியிலிருக்கின்ற தேவருலகின்கண் வாழும் தெய்வமகளிர்க்கு விருப்பத்தோடு விளையாடுதற்கு ஆய சிறகு முளைத்து வளராத தம் இளம் பார்ப்புகளுக்கு இட்டுண்ணும் உணவைக் கொடுக்குமாறு செல்லுகின்ற பொழுது அவற்றின் வருந்துதலில்லாத வலிய சிறகு வருந்தினாற் போல பலகாலும் என்பால் நின்றும் அவள்பால் ஏகுதலாலே நீ வருந்தாநின்றனை அதனை யான் நன்கு அறிவேன் காண். இங்ஙனம் வருந்தியதன் பயனாக இனி மற்றொரு பொழுதிலாயினும் கீழ்ப்பார்க்கண் விடியலிலே தோன்றுகின்ற வெள்ளி போல நங் காதலி நம் அருகில் வைகுமாறு நமக்குக் கிடைக்குமோ? அதனையேனும் ஆராய்ந்து கூறுவாயாக. natrinai padal தலைவன் தன் நெஞ்சோடு பேசுவதாக அமைந்துள்ளது. கடலோரத்தில் இரை தேடும் அன்னப்பறவைகள் இமயமலை உச்சியில் வாழும் தேவமகளிரின் விருப்பமான விளையாட்டுப் பொருளாகவும் தம் இளம் குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டும் தாயாகவும் இருக்கின்றன. அவை உணவைத் தேடிச் செல்லும் போது சோர்வின்றி பறக்கின்றன. அதுபோல தலைவனின் நெஞ்சம் காதலியைத் தேடிச் சென்று வருவதால் வருந்துகிறது. அவ்வாறு வருந்தியதன் பயனாக விடியலில் தோன்றும் வெள்ளி போல ஒருநாளாவது காதலி அருகில் வருவாளா என நெஞ்சம் ஏங்குகிறது.